இல்லை அவள் ஏதாவது கால் பண்ணா, இல்லை வேற ஏதாவது கால் பண்ணி ஏதாவது சொன்னா மட்டும் எனக்கு சொல்லு, சரியா?
சரிடா சரி, எதுக்கு நீ இப்படி பதட்டமாறனாலும் சொல்லு.
டேய் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன்டா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சா மட்டும் சொல்லு, நான் வைக்கிறேன். வேற யாருக்கு கால் பண்றது? ஆ, தாமரைக்கு கால் பண்ணுவோமா? ஆனா அவ சரி நம்ம கால் பண்ணுவோம்.
ஹலோ, யாரு?
ஹலோ தாமரை, நான் சஞ்சய் பேசுறேன்.
ஏய் சஞ்சய், நீயா? சரி, அன்னைக்கு மீட் பண்ணல, அப்புறமா கால் பண்றேன் அப்படின்னு சொன்ன, நீ காலே பண்ணல.
தாமரை, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். பூமாரி அங்க எதுவும் வந்தாளா? இல்ல நீ எதுவும் பாத்தியா அவளை?
இல்ல சஞ்சய், அவளாம் வரல. அப்புறம் சஞ்சய், உன்கிட்ட ஒண்ணு.
ஓகே தாமரை, எதுவும் தெரிஞ்சா மட்டும் கால் பண்ணு, வைக்கிறேன்.
சஞ்சய் சஞ்சய்.
வேற யார் வீட்டுக்கு போயிருப்பா? ஒருவேளை டிம் வீட்டுக்கு போயிருப்பாளோ? டிம்முக்கும் கண்ணகிக்கும் அட்வைஸ் கொடுக்கறதுக்காக போயிருப்பாளோ? சரி, டிம்முக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, சொல்றா.
டிம், பூமாரி எதுவும் அங்க வந்தாளா? இல்லைனா கால் பண்ணாளா?
இல்லடா, இங்கே எதுவும் வரலையே, எனக்கு எதுவும் கால் பண்ணலையே. ஒருவேளை கண்ணகிக்கு கால் பண்ணியிருக்கலாம், இல்லை அவன் வீட்டில் இருக்கலாம்.
ஆமாம்மா, கண்ணகியோட வீடு காலேஜ்ல இருந்து கொஞ்சம் தூரம் தானே. ஆனா கண்ணகியோட நம்பர் என்கிட்ட இல்லையே.
டூ மினிட்ஸ் இரு, நான் கேட்டு சொல்கிறேன்.
பூமாரி, நீ எங்க தான் பூமாரி இருக்க? எல்லாம் என்னோட தப்பு தான். நானே உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். என்னதான் கோவம் இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு போயிருக்க கூடாது. எல்லாமே என்னோட தப்பு தான். ஐயோ பூமாரி, எங்க போன நீ? ஆ ஹலோ சொல்லு டிம்.
ஹலோ சஞ்சய், கண்ணகிக்கும் தெரியாதாண்டா? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லடா இல்லடா, எதுவும்